Hello friends, welcome to Sports All Rounder YouTube channel. Kabaddi தான், PKL 12 தான், தமிழ் தலைவாஸ் தான். எஸ், உன்னால் முடியும் தம்பி தம்பி தான், தட்டுற தூக்குறோம். Yes, blockbuster opening day, TT versus TT. Yeah, Tamil Thalaivas Telugu Titans. ரெண்டு டீமுமே இது வரைக்கும் கப்பு ஜெயிச்சதில்லை. லீவ் அலோன் கப்பு ஜெயிக்கிறது, ஃபைனல் கூட போனதில்லை அந்த ரெண்டு டீமு. தமிழ் தலைவாஸ் ஒரு வாட்டி செமிஃபைனல் எட்டி பார்த்துட்டு வந்திருக்கோம். பவன், அர்ஜுன் இவங்க ரெண்டு பேருமே ஃபைனலும் விளையாடி இருக்காங்க, கப்பும் ஜெயிச்சிருக்காங்க தமிழ் தலைவாஸ். ஸோ அதனால் அவங்களுக்கு தெரியும் ஃபைனல் எப்படி விளையாடணும், நாக் அவுட் எப்படி விளையாடணும், இம்பார்ட்டன்ட் மேட்ச் எதுன்னு. இதெல்லாம் ஒரு பெரிய ப்ளஸ் தான் தமிழ் தலைவாசுக்கு. ஜி பலியான் வர்சஸ் ஹூடா சாப் சொல்லாமல், ரைட், அந்த சைடு இருக்கிறவங்க கோச் அவர். Right, captain, vice captain jersey Tamil தலைவாஸை பற்றின வீடியோ ஆல்ரெடி போட்டோம், பார்க்காதவங்க போய் பார்த்துட்டு உங்கள் ஒப்பீனியன் தராங்க. அதுவும் இல்லாமல் ஏன் ஒன்லி 18 மேட்ச் தான் 22க்கு பதில், அதை பற்றி ஒரு வீடியோ போட்டிருக்கோம், பார்த்துட்டு உங்கள் ஒப்பீனியன் சொல்லலாம். டை பிரேக்கர் ரொம்ப புதுசாக ரூல் வந்திருக்காமே சார், என்ன டை பிரேக்கர் அப்படின்னு அது ஒரு வீடியோ போட்டிருக்கேன். 15,000 பேர் பார்த்துருக்காங்க, அதையும் போய் பாருங்கள். விலாவரியாக டீட்டெயிலாக சொல்லியிருக்கேன் நான், என்ன அது டை பிரேக்கரில் என்ன நடக்கும் அப்படின்ட்டுன்னு. ரைட், அப்புறம் இன்னும் ஒரு விஷயம், நிறைய பேர் நேற்றுலாம் சொல்லிட்டு இருக்கீங்க, தமிழ் தலைவர் சிஇஓ ஒரு இன்டர்வியூ கொடுத்துருக்காரு சார்னு ஒரு சேனல் பேர் போட்டிருந்தீங்க, அதை தமிழில் சொல்லுங்க, ஏன்னா அவர் இங்கிலீஷில் பேசினாருன்னு. அந்த சேனலே தமிழ் சேனல் தான், நீங்கள் அங்கேயே கேட்டுறது பெட்டர். ஏன்னா இப்போ ஹிந்தி இது நான் டிரான்ஸ்லேட் பண்ணுறேன்னா அது ஹிந்தி சேனல், தமிழ் சேனல் தானே அது, அங்கே கேளுங்க, அவங்களே போடுவாங்க. அங்கே நம்ம இன்னொரு சேனல் பேர் போடுறதை அவாய்ட் பண்ணுங்க, ஏன்னா யூடியூபே தூக்கிடும் அந்த கமெண்ட்டை. நம்ம சேனல் பற்றி மட்டும்தான் பேசணும். எனிவே, அதுக்கு சிஇஓ இன்டர்வியூ நான் ஏற்கனவே ஒரு ஹிந்தியில் கொடுத்த இன்டர்வியூ நிறைய போட்டிருக்கேன் நான், தமிழ் டிரான்ஸ்லேஷன். ஏன்னா அது ஹிந்தி, அதாச்சும் ஒரு 1.5 மாதம் முன்னாடி நினைக்கிறேன். இதே சேனலுக்கு தேடி பாருங்கள் என்ன சொன்னாருன்னு. எஸ், விஷயத்துக்கு போகலாம். Defender win you tournament. Yes, defence ப்ரிவியூன்னு வச்சுக்கலாமா? அது ரைட்டரை பற்றி ஆல்ரெடி போட்டோம், தமிழ் தலைவாஸ் தெலுங்கு டைட்டன்ஸ். இப்போ டிஃபென்ஸ் எந்த அளவுக்கு ஸ்ட்ராங்காக இருக்கிற ரெண்டு டீமும் சொல்கிறேன். மெயின் கார்னர், மெயின் கவர், அதே மாதிரி அவங்களுக்குள்ள பேக்கப்பும். நீங்களே சொல்லுங்கள் யாரோட டிஃபென்ஸ் ஸ்ட்ராங்காக இருக்குது, யாரை பார்த்து பயப்படணும், என்ன ஏது அப்படின்ட்டுன்னு. ரைட், டிஃபென்ஸ் தான் tournament. Bowlers win you tournament, bowlers win you test matches, அதே மாதிரி தான். ஆச்சா, கார்னர்லேருந்து ஸ்டார்ட் பண்ணோமா, தெலுங்கு டைட்டன்ஸுக்கு வந்துடுவோம். ஃபஸ்ட்டு அவங்கக்கிட்ட சுபம் ஷிண்டே இருக்கார். அவர் ஒரு ரைட்டு கார்னரு, 58 பாயிண்ட் எடுத்தார் போன சீசன், 22 மேட்ச்சு. ஆனால் அவர் பாட்னா பைரேட்ஸ் விளையாண்டார், ஆப்ஷனில் எடுத்திருக்காங்க இவங்க. ஃபஸ்ட் டைம் இங்கே வந்திருக்காரு இந்த டீமுக்கு தெலுங்கு டைட்டன்ஸ். அப்புறம் அமன், அவர் ஒரு லெஃப்ட் கார்னரு, அவர் 53 பாயிண்ட் போன சீசன், 16 மேட்ச் தான் உலகம் குடுகுடுன்னு எடுத்துட்டார் அவர். அவர் போன சீசன் புனேரி பல்தனுக்கு விளையாண்டார். அவரும் புதுசு இந்த வாட்டி தெலுங்கு டைட்டன்ஸுக்கு. ஸோ பாட்னாலேருந்து ஒரு பிளேயர், புனேரிலேருந்து ஒரு பிளேயர் எடுத்து தெலுங்கு டைட்டன்ஸ் வச்சுட்டாங்க. ரைட், ரெண்டு கார்னருமே நியூ டு தெலுங்கு டைட்டன்ஸ், புது அட்மாஸ்பியர், புது என்வாயர்மெண்ட். ஸோ பார்க்கணும் அவங்க எந்த அளவுக்கு பெர்ஃபார்ம் பண்ண போகிறாங்கன்னு. இவங்களுக்கு பேக்கப்பும் இருக்காங்க. அதில் ஒருத்தர் ஈரானியன் பிளேயர் அமீர் இஜ்லாலி, ஆமாம், ரைட் கார்னர் அவர் பேக்கப்புக்கு வச்சுருக்காங்க. புதுசாக ஒரு பிகேலுக்கு இது வரைக்கும் பிகேல் விளையாண்டதில்லை. லெஃப்ட் கார்னருக்கு வந்து அங்கித் அப்படி ஒருத்தர் இருக்கார், ரைட் கார்னர். அவர் போன சீசன் தெலுங்கு டைட்டன்ஸ் தான் விளையாண்டார், 45 பாயிண்ட் எடுத்து வச்சிருக்காரு 22 மேட்ச்சில். ஸோ அவர் வேறு இருக்கார் அவங்களுக்கு பேக்கப்புக்கு. ஸோ 4 பேர் சொல்லிட்டேன் இப்போ கார்னர் அவங்களுக்கு. மோஸ்ட்லி விளையாட போகிறது சுபம் ஷிண்டே அண்ட் அமன், அவங்க தான் விளையாடுவாங்க. சரி, கவருக்கு வந்துடுவோம். Cover is more important than corner என்ன கேட்டிங்கன்னா. ஸோ கார்னர் ஏதாவது தப்பு பண்ணாங்கன்னா அதை கவர் பண்ணுறதுக்கு கவர் தான் கவர் பண்ணணும். ஆமாம், நல்லா இருக்குல்ல விசு மாதிரி. எனிவே சரி, கவருக்கு வந்துடுவோம். அஜித் பவார் லெஃப்ட் கவர், அவர் 34 பாயிண்ட் எடுத்தார் 22 மேட்ச்சில். அப்புறம் சாகர் சேத்பால் ரைட்டு கவர், அவர் 41 பாயிண்ட் எடுத்தார் 22 மேட்ச்சில். இன்சிடென்ட்லி ரெண்டு பேருமே இதே டீமுக்கு தான் போன சீசன் விளாண்டாங்க PKL11 Telugu டைட்டன்ஸுக்கு. ஸோ அவங்களுக்குள்ள அண்டர்ஸ்டாண்டிங் ரொம்ப நல்லா இருக்கும் கண்டிப்பாக. ஏன்னா ஒன்னாவே ப்ராக்டிஸ் பண்ணி ஒன்றாவே விளையாடிருக்காங்க 2 வருஷமாக, அது ஒன்று. அண்ட் இவங்களுக்கு பேக்கப்பு அப்படிம்பீங்க, கவர் இருக்குல்ல, அவி துஹான் அப்படின்னு ஒருத்தர் இருக்கார், ரைட்டு கவர். அவர் புது NYP, எப்படி பெர்ஃபார்ம் பண்ணுவார் என்னன்னு தெரியல, போக போக தான் பார்க்க. நிறைய ஆல்ரவுண்டர்ஸ் இருக்காங்க இவங்ககிட்ட, விஜய் மாலிக், பரத் ஹூடா அண்ட் சொன்ன நிறைய இருக்குது, அதை டீட்டெயிலாக அப்புறம் பேசுவோம். இவங்களோட மெயின் வேலை என்ன டிஃபென்ஸு, தமிழ் தலைவர் நோட் பண்ணியிருப்பாங்க, யார் யார் ஸ்டாப் பண்ணணும்னு அவங்களுக்கு தெரியும். பவன் ஷராவத், அர்ஜுன் தேஷ்வால், நரேந்திர கண்டாலா, மோயின் ஷபாகி, விஷால் சால், இந்த 5 பேர் ஸ்டாப் பண்ண போகிறது இவங்க தான். ஸோ அதனால் ஹூடா சாப்னார் ஒர்க் அவுட் பண்ணிட்டு இருப்பாங்க. இது தெலுங்கு டைட்டன்ஸ். தமிழ் தலைவாஸுக்கு வந்துடுவோம். இப்படி சூடு அப்படின்னு Tamil Thalaivas. Corner S Sagar Rathi, close your eyes, அவரை விட்டால் வேறு யார் இருக்கா? Right corner, but injury return, எந்த அளவுக்கு ஒரு குணமாயிருக்கு, எந்த அளவுக்கு ஃபிட்னஸ் இருக்குன்னா லாஸ்ட் 3 சீசனாகவே ஃபுல்லாக 22 மேட்ச் விளையாடவே இல்லை. 17 17 போன சீசன் இன்னும் சுத்தம் ஒன்று தான் விளையாண்டார். ஹோப் is fit. ப்ராக்டிஸ்லாம் பயங்கரமாக பண்ணிட்டு இருக்காங்க பார்த்தேன். இவர் சொன்னீங்க அவர் ஏன் கேப்டன் போடல, அவர் தான் பெஸ்ட்டு கேப்டன். என்ன பாயிண்ட்ல சொல்கிறீங்க அவர் தான் பெஸ்ட்டு கேப்டன் தெரியல. இதுவரை கப்பு ஜெயிச்சிருக்காரா? இல்லை. இது ஃபுல் 22 மேட்ச் விளையாண்டாரா கடந்த 3? இல்லை. அப்புறம் ஹை ப்ரொஃபைல் பவன் ஷெராவத், அர்ஜுன் தேஷ்வால்லாம் வச்சுட்டு எப்படி நம்ம கேப்டனை போட முடியும்? ஒரு சின்ன கிளாரிஃபிகேஷன். சாகர் ராத்தி அதனால தான் கேப்டனாக போடல. அப்புறம் அவருக்கு சப்போர்ட்டுக்கு நிதிஷ்குமார் இருக்கார், லெஃப்ட் கார்னர் சொல்ல வேண்டாம், பெஸ்ட் டிஃபெண்டர் போன சீசன். கொஞ்சத்துக்கு கொஞ்சம் நம்ம நிறையா மேட்ச் ஜெயிச்சதுக்கு காரணம் இவர் தான். 79 பாயிண்ட் எடுத்தாருங்க 22 மேட்சில். Very good player, best award வேறு வாங்கினது. செமிஃபைனல் வரைக்கும் தமிழ் தலைவாஸ் தான் பெஸ்ட் டிஃபென்ஸ் டீம் டிஃபென்ஸ் சொல்லிட்டே இருந்தாங்க காமெண்ட்ரேட்டர். சரி, இவங்க பேக்கப் சொல்லிட்டு அப்படிங்கிறியா, கார்னருக்கு இருக்காங்களா இமான்ஷோ, நம்ம இமான்ஷோ லெஃப்ட் கார்னர் அவர் ஆக்சுவலாக ஆல்ரவுண்டர் கூப்பிட்றோம். அவர் போன சீசன் 13 மேட்ச்சில் 58 பாயிண்ட் எடுத்து வச்சிருக்காரு. அப்புறம் இப்போ ரைட்டு கார்னரு அப்படி வராருல புதுசாக பேராசூட்டில் அலி ரஜா கிலீலி, ஈரான் பிளேயர், புது பிளேயர் வராரு. ஸோ ஃபஸ்ட்டு வந்தோன்னே அவர் மோஹித் ஷாபா கிட்ட பேசுவார், என்ன நடக்குது ஏது என்ன சொல்லு அப்படின்ட்டு. அவர் ஒரு பேக்கப். அப்புறம் மோஹித்னு ஒருத்தர் எடுத்திருக்கோம், அவர் ஒரு லெஃப்ட் கார்னர். அவர் போன சீசன் விளையாண்டார், 13 பாயிண்ட் 5 மேட்ச்சில் புனேரி பல்தனுக்கு விளையாண்டார் போன சீசன். ஸோ இது கார்னர், தமிழ் தலைவர் கார்னர். தலைவர்ஸோட கவருக்கு வருவோம். யார்? ரோனக். யா, ரைட்டு கவர். அவர் போன சீசன் 10 மேட்ச் தான் விளையாண்டார், 9 பாயிண்ட் தான். அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக வந்துட்டு போனது தான் வாமா மின்னல் மாதிரி. லெஃப்ட் கவர் வந்து அஷீஷ். எஸ், அவரும் ரொம்ப நல்ல பிளேயர். போன சீசன் 14 மேட்ச் விளையாடி 25 பாயிண்ட் எடுத்தார். அண்ட் ஜாலியான மனுஷன் அவர். ப்ராக்டிஸ்லேயே பார்க்குற பயங்கர தமாஷ் பண்ணிட்டு இருக்காரு. அவர் தான் அஷீஷ் லெஃப்ட் கவர். இவங்க ரெண்டு பேர் தான் மெயினாக இருப்பாங்க, ரோனக் அண்ட் அஷீஷ். நீங்கள் நினைக்கிற மாதிரி கவர் எல்லாம் அவ்வளோ வீக்காலாம் இல்லை, இது ரெண்டு பேரும் வெரி குட் பிளேயர். ப்ளஸ் இவங்களுக்கு பேக்கப் சொல்கிறேன் பாருங்க, அனுஜ் கவுடே அவர் வேறு இருக்கார்ல லெஃப்ட் கவர். போன சீசன் 13 மேட்ச் விளையாண்டார், 14 பாயிண்ட் எடுத்தார் தமிழ் தலைவாசுக்கு. அதுவும் இல்லாமல் தருண் NYP கொண்டு வந்திருக்காங்க ரைட்டு கவர். அவர் ஒரு NYP. விஷயம் எல்லாமே அவரை செலக்ட் பண்ணியிருப்பாங்க தருண். ஸோ அவர் வேறு இருக்கார் கவர் பேக்கப்புக்கு. ஸோ மெயின்லி ரோனக் ஆஷிஷ், அவங்களுக்கு backup Anuj Gawde and Tarun, right. அதுவும் இல்லாமல் ஆல்ரவுண்டர் நம்மக்கிட்ட ஏகப்பட்ட பேர் இருக்காங்க.
தேவைப்பட்ட டிஃபென்ஸில் ஹெல்ப் பண்ணுவாங்க உங்களுக்கு. யார்? பவன் ஷராவத், மயின் ஷஃபாகி, சுரேஷ் யாதவ், ஹிமான்ஷு, சம்டைம் நரேந்தர் கூட டிஃபென்ஸ் பண்ணலாம் பார்த்துருக்கேன். ஸோ அதனால் பேக்கப்புக்கு உங்களுக்கு சப்போர்ட்டுக்கு இவங்களாம் வேறு இருக்காங்க உள்ள. குட் ஸ்டார்ட் ஏன்னா கிவ்ஸ் கான்ஃபிடன்ஸ். நல்லா ஸ்டார்ட் பண்ணாலே எடுத்தோடனே நமக்கு கான்ஃபிடன்ஸ் ரொம்ப நல்லா வந்துடும். அதான் ரொம்ப முக்கியம். அண்ட் பார்ப்போம் தெலுங்கு டைட்டன்ஸ் கூட, அது அட் ஹோம், அவங்க ஹோமில் விளையாடுற வைசாக், அவங்க சப்போர்ட்டர்ஸ் எல்லாம். பவன் ஷெராவத் வேறு போன சீசன் அங்கே இருந்தார், இப்போ இங்கே வந்துட்டார். ஸோ ரெண்டு பக்கம் சப்போர்ட் அவருக்கு இருக்கும். இப்போ நம்ம பசங்க தமிழ் தலைவாஸ் யாரை ஸ்டாப் பண்ணோம்? விஜய் மாலிக் 183 பாயிண்ட் போன சீசன். அஷிஷ் நர்வால் அவர் ஒரு 138 போன சீசன். இவர் ரெண்டு பேருமே தெலுங்கு டைட்டன்ஸ் விளையாண்டவங்க தான், அவங்களுக்குள்ள அண்டர்ஸ்டாண்டிங் இருக்குது. இவங்களெல்லாம் நான் நம்பி தான் அவர் பவன் ஷெராவத் எஃபிஎம் கூட யூஸ் பண்ணல ஊடா சாப். அப்புறம் மஞ்சித்துன்னு ஒருத்தர் இருக்கார். அண்ட் ஜெய் பகவான், பரத் ஹூடா புதுசாக எடுத்திருக்காங்க. They are very good player. நான் they don't need introduction. அவங்கள பற்றி நான் சொல்ல வேணாம், உங்களுக்கே தெரியும். அதுவும் இல்லாமல் சேட்டன் சாஹூ, யாரை பார்த்தாலும் அவரை பற்றி புகழ்ந்து பேசுகிறாங்க. என்வைபி அவ்வளோ சான்ஸ் கிடைக்கல போன சீசன்லாம், அவர் வேறு இருக்காரு நாங்கள் சேட்டன் சாஹூ. அப்புறம் பிரஃபுல் ஜவாரே, அவர் 2-3 சீசனாக ரைடு அவர் விளையாடிட்டு இருக்காரு. ரொம்ப நல்ல பிளேயர் அவர் கூட. சஞ்சீவ்லாம் கூட இருந்தார் அவர் கூட அப்போ ஒரு 2 சீசன் முன்னாடி சொல்கிறார், நல்லா பர்ஃபார்ம் பண்ணார். சங்கர் கடாய், பேர் கேட்டாலும் அதிர்தில்லை, அப்படி ஒரு பிளேயர் இருக்கார் சங்கர் கடாய், அவர் வேற இருக்கார். ஸோ இவங்க எல்லாம் ஸ்டாப் பண்ணணும். இவங்கெல்லாம் ரைடர்ஸு, இவங்கெல்லாம் நம்ம ஆளுங்க தான் ஸ்டாப் பண்ணணும். That is Sagar Rathi, Nitish Kumar, Ronak and Ashish. அதே மாதிரி அவங்க நம்ம ரைடரை ஸ்டாப் பண்ணுறதுக்கு as I said before Shubham Shinde, Aman, அப்புறம் Ajit Pawar and Sagar Sethpal. So left cover, right cover, left corner, right corner, almost எல்லாமே நான் சொல்லிட்டேன். நீங்கள் என்ன நினைக்கிறீங்க, யாரோட டிஃபென்ஸ் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது அண்ட் யார் ஜெயிப்பா அந்த மேட்ச்சு? ஸ்கோர் லைன் சொல்லுங்கள் பார்ப்போம். என்னென்ன வீடியோ கேளுங்க, டைம் கிடைக்கும் போது அப்பப்போ அப்டேட் பண்ணுறோம். நிறைய பேர் கேட்டிங்கன்னா சார் சஞ்சு சாம்சனை வச்சுட்டு பந்தாடிட்டு இருக்காங்க. வீடியோ போட்டேன் நேற்று, சஞ்சு சாம்சன் சிஎஸ்கேக்கு வராரா இல்லையான்னு. அது பார்க்கணுன்னா இதே சேனலுக்கு போய் பார்த்து டக்குன்னு பிடிக்குதோ இல்லையா எனக்கு பார்த்துட்டு ஒரு கமெண்ட் போட்டு விடுங்க. ரைட், இப்போதைக்கு தான் டிஃபென்ஸை பற்றி பேசியாச்சு. இன்னும் நிறைய விஷயங்கள் இருக்குது பேசுறதுக்கு, போக போக பேசுவோம். பொறி பார்த்த பேருக்கு நன்றி. Like, comment, share and subscribe. சந்திக்கிறேன். Thank you so much.